அன்பர்களுக்கு அநேக கோடி வணக்கம். எல்லாம் வல்ல அருள்மிகு மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருவருளால் திங்கள் முதல் வெள்ளி வரை அனுதினமும் அந்தந்த நாளுக்குரிய ராசி பலன்களை மேஷம் முதல் மீனம் வரையிலான பன்னிரண்டு ராசிகளுக்குமான தின பலன்களாக அன்பர்களுக்கு வழங்கிட முற்படுகிறேன். வழக்கம் போல் ஆன்மீக துளியும் ஜோதிடத் துளியும் இடம்பெற்றுள்ளன. தொடர்ந்து ஆதரவு நல்கிட அன்பர்கள் அனைவரையும் இருகரம் கூப்பி வணங்கி மிக பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். முதலில் ஆன்மீக துளி ஒன்று பருகுவோம். இன்றைய ஆன்மீக துளியில் கந்தர் அனுபூதியிலிருந்து தெய்வீக தேன் துளிகள். கந்தர் அனுபூதியிலிருந்து மூன்றாவது பாடல். வானோ புனல் பார் கனல் மாருதமோ ஞானோதயமோ நவிழ்நான் மறையோ யானோ மனமோ என்னை ஆண்ட இடந்தானோ பொருளாவது சண்முகனே. ஆறுமுகப் பெருமானே, மெய்ப்பொருள் எதுவென்று அறியாமல் உள்ளேன். அப்பொருள் கண்ணுக்குத் தெரிவதாகவும் குடைபோல் இப்புவனத்தின் மீது கவிழ்ந்து என்றென்றும் காட்சிப் பொருளாகவும் சாட்சிப் பொருளாகவும் உள்ள சூன்யமான ஆகாயமோ, அனைத்தையும் வாரி சுருட்டி கொள்ளும் கடல் நீர் பரப்போ, பாறையும் பூஞ்சோலையும் கரிய வனமும் கொண்ட அகண்ட கனத்த நிலப்பரப்போ, எல்லாவற்றையும் கபலீகரம் செய்து அழித்து ஒன்றுமில்லாமல் ஆக்கும் தீக்கனலோ, உரு குலைய வைக்கும் சுழல் காற்றோ, மூல ஞான வழிகாட்டியான வேதங்களில் சொல்லப்பட்ட மந்திரங்களோ அன்றிச் சடங்குகளோ, இவற்றையெல்லாம் ஆய்ந்து அறிந்து சேர்த்த ஞான பெட்டகமாயிருக்கும் என் அறிவுச் சுடரோ, என்னுள் உறைந்து என்னை இயக்கும் ஆன்மாவோ, இவ்வாறு சிந்திக்க வைத்து சர்வசதா காலமும் என்னோடு உறவாடி நிற்கும் என் மனமோ, தெரியாமல் குழம்பித் தவிக்கிறேன். ஒருவேளை அந்த மெய்ப்பொருள் என்னை பக்குவப்படுத்தி என்னை ஆண்டு கொண்ட உன் அருள் தன்மைதானோ? பதில் வேண்டுமையா, பதில் தர வரவேண்டுமையா. இந்த பாடலை திருமுருகன் முன் அனுதினமும் பாடிட அறிவு சுடரொளி பிரகாசம் பெற்று முக்தி பயணம் மேற்கொண்டு முருகனோடு கலக்கலாம்.
இனி இன்றைய நாளுக்குரிய ராசி பலன்களை பார்ப்போம். இன்றைய நாளில் மதுரை தீர்க்காம்சத்திற்கு காலை உதயத்தில் கடக லக்னம். லக்னத்தில் சூரியன், சுக்ரன் மற்றும் புதன். கன்னியில் கேது, விருச்சிகத்தில் சந்திரன், கும்பத்தில் சனி வக்ரகதியாய் உலவுகிறார். மீனத்தில் ராகுவும் ரிஷபத்தில் குரு மற்றும் செவ்வாயும் அமர்ந்துள்ளனர். இன்றைய நாளுக்குரிய பொதுவான பலன்கள். ராஜ கிரகங்கள் அனைத்தும் பெண் ராசிகளில் அமர்ந்துள்ளன. பெண்கள் நிலை உயரப்பெறுவர். மழை பொழிந்து நீர்நிலைகள் நிரம்பி வழியும். குடும்ப நிர்வாகத்தில் அக்கறையும் அதில் நல் மாற்றமும் சுகமும் சந்தோஷமும் பெருகும். வீடு, கட்டுமானத்துறை, கலைத்துறை, எழுத்துத்துறை, நாடகம், சினிமா கலைஞர்கள் ஏற்றம் பெறுவர். அரசு, உணவு, ஆடை, அலங்காரத்துறையில் கவனம் செலுத்துவர். உடைகள் ஏற்றுமதி இறக்குமதி வாணிபம் செழிக்கும். வெள்ளி, தங்கம், வைரம் விலையில் தடுமாற்றம் ஏற்படும். மதிப்பு உயர்ந்தே இருக்கும். இன்றைய நாளுக்குரிய பஞ்சாங்க குறிப்புகள். கிழமை, திதி, நட்சத்திரம், யோகம் மற்றும் கரணம் எனும் ஐந்து குறிப்புகளும், ராகு காலம், யமகண்டம் மற்றும் குளிகை கால விவரங்களும், வெற்றி தரும் அபிஜித் முகூர்த்தமும், யோகம் இறை சிந்தனை தியானம் வழிபாடு செய்து உய்வடைய பிரம்ம முகூர்த்த நேரமும் மதுரை தீர்க்காம்சத்திற்கு பாரத தேச நேரத்திற்கு தரப்பட்டுள்ளது. மேலும் இன்று சந்திரா பலமிக்க ராசிகளும் சந்திரா பலமில்லா ராசிகளும் சந்திராஷ்டம ராசியும் தனியாக அட்டவணையாக அன்பர்களுக்கு வழங்கப்பட்டுள்ளது. இனி ஒவ்வொரு ராசிக்குமான ராசி பலன்களை பார்ப்போம்.
அன்பர்களுக்கு அநேக கோடி வணக்கம். இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் ஒரு முறை மட்டும் சப்ஸ்கிரைப் செய்யவும். சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் செய்து பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள். இந்த வீடியோ பதிவு தங்கள் மனதை கவர்ந்திருக்கும் பட்சத்தில் லைக் செய்யுங்கள். மற்றவர்களுக்கும் ஷேர் பகிருங்கள். தங்களுடைய மேலான கருத்துக்களை கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள். நன்றி. தொடர்ந்து வீடியோவை கண்டு மகிழுங்கள்.
மேசராசி அன்பர்களே, பிறர் குறுக்கீடுகள் தொடர்ந்த போதிலும் இன்று மனதில் நம்பிக்கை பிறக்கும். குடும்பத்தவர்கள் ஆதரவு காட்டுவர். தாயார் உடல்நிலை பாதிக்கும். உறவினரிடம் வாக்குவாதம் தவிர்க்கவும். தொழில் லாபம் உண்டு. நிலுவை பணம் வசூலாகும். பணியாளர்கள் மற்றும் வேலையாட்களுக்கு வீண் அலைச்சல் உண்டு. இடமாற்றம் சிலருக்கு அமையும். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் தட்சிணாமூர்த்தி. அதிர்ஷ்ட எண்கள் மூன்று மற்றும் இரண்டு. இன்று குரு ஹோரையில் சுபகாரியங்கள் துவங்க நன்மைகள் பல பெறலாம். ரிஷபராசி அன்பர்களே, செயல் வேகமும் மனதில் உற்சாகமும் அதிகரிக்கும். எதிர்பாரா இடையூறுகளை தகர்த்தெறிந்து எச்செயலிலும் வெற்றி காணலாம். குடும்பத்தவர்கள் நண்பர்கள் ஆதரவு கரம் நீட்டுவர். தொழில் வியாபாரம் லாபம் அதிகரிக்கும். பணியாளர்கள் வேலையாட்கள் புதிய பொறுப்புகள் தேடி வரும். மதிப்பும் உயரும். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் குருவாயூர் அப்பன். அதிர்ஷ்ட எண்கள் இரண்டு, மூன்று மற்றும் ஒன்பது. இன்று குரு ஹோரையில் சுபகாரியங்கள் துவங்க நன்மைகள் பல பெறலாம்.
மிதுன ராசி அன்பர்களே, இன்று முக்கியமான பணிகளை நிறைவேற்றும் நிர்பந்தம் ஏற்படும். திறமையுடன் பணியாற்றி வெற்றி காணலாம். பெரியோர்களின் சந்திப்பும் அதன் மூலம் நற்பலனும் விளையும். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் உண்டு. கணவன் மனைவி பார்ட்னர் மூலம் செலவினங்கள் அதிகரிக்கும். பணியாளர்கள் புதிய பொறுப்புகளை ஏற்க வேண்டி வரும். பாராட்டுகளையும் பெறுவர். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் குருவாயூர் அப்பன். அதிர்ஷ்ட எண்கள் ஆறு மற்றும் இரண்டு. இன்று சுக்கிரஹோரையில் சுபகாரியங்கள் துவங்க நன்மைகள் பல பெறலாம். கடகராசி அன்பர்களே, அன்றாட பணிகளில் மட்டும் கவனம் செலுத்தி அவற்றை முழு மனதுடன் நிறைவேற்றி வெற்றியும் நிம்மதியும் காணலாம். உடல் சோர்வும் மனச்சோர்வும் இருந்த போதிலும் நண்பர்கள் மற்றும் பெரியோர்கள் தரும் ஆதரவினால் மகிழ்ச்சியும் நிம்மதியும் பெறலாம். கணவன் மனைவி பார்ட்னர் மூலம் ஆதாயம் குறைவு. பணியாளர்கள் மற்றும் வேலையாட்களுக்கு புதிய பொறுப்புகள் உருவாகும். புகழும் பாராட்டும் அதிகரிக்கும். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ குருவாயூர் அப்பன். அதிர்ஷ்ட எண்கள் மூன்று மற்றும் ஒன்பது. இன்று குரு ஹோரையில் சுபகாரியங்கள் துவங்க நன்மைகள் பல பெறலாம். சிம்மராசி அன்பர்களே, எண்ணியபடி செயலாற்ற பல்வேறு குறுக்கீடுகளும் பிறர் தலையீடுகளும் உருவாகும். சுப செலவுகளும் வீண் பயணங்களும் அதிகரிக்கும். லாபஸ்தானத்தில் உள்ள குரு பகவான் உறுதுணையாயிருப்பார். இறுதி வெற்றியையும் நிம்மதியையும் உறுதி செய்வார். பணியாளர்கள் மற்றும் வேலையாட்களுக்கு புதிய பணிகள் உருவாகும். பாராட்டுகளும் பெறுவர். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ குருவாயூர் அப்பன். அதிர்ஷ்ட எண்கள் மூன்று மற்றும் ஒன்பது. இன்று குரு ஹோரையில் சுபகாரியங்கள் துவங்க நன்மைகள் பல பெறலாம். கன்னிராசி அன்பர்களே, இன்று மனதிற்கு மகிழ்ச்சியும் செயலில் வேகமும் அதிகரிக்கும். பெரியோர்களும் தூயவர்களும் ஆதரவுடன் இருப்பர். எச்செயலையும் பழுதின்றி நிறைவேற்றி வெற்றி காணலாம். ஆடை ஆபரணச் சேர்க்கை உண்டு. பணியாளர்கள் மற்றும் வேலையாட்களுக்கு பாராட்டுகள் உண்டு. புகழ் மதிப்பு உயரும். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் சபரிமலை ஐயப்பன். அதிர்ஷ்ட எண்கள் மூன்று மற்றும் ஆறு. இன்று சுக்கிரஹோரையில் சுபகாரியங்கள் துவங்க நன்மைகள் பல பெறலாம். துளாராசி அன்பர்களே, தடைகளும் பிறர் குறுக்கீடுகளும் தொடர்ந்த போதிலும் பத்தில் உள்ள கிரகங்கள் செயல் வேகத்தையும் மனதிற்கு சந்தோஷத்தையும் தருவார்கள். எச்செயலையும் திறம்பட ஆற்றி வெற்றி காணலாம். பெரியோர்களையும் உயர் அதிகாரிகளையும் பகைத்திட வேண்டாம். பணியாளர்கள் மற்றும் வேலையாட்களுக்கு பணிச்சுமை அதிகரிக்கும். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் சபரிமலை ஐயப்பன். அதிர்ஷ்ட எண்கள் ஐந்து மற்றும் ஒன்று. இன்று புதன் ஹோரையில் சுபகாரியங்கள் துவங்க நன்மைகள் பல பெறலாம். விருச்சிகராசி அன்பர்களே, உடலும் மனதும் சோர்ந்த போதிலும் அறிவு பலத்தினாலும் உயர்ந்தவர்கள் மற்றும் நண்பர்கள் தரும் ஆதரவினாலும் இன்று எச்செயலையும் திறம்பட ஆற்றி நிம்மதி காணலாம். குடும்பத்தவர்களின் கோரிக்கையும் தேவையையும் பூர்த்தி செய்ய வேண்டி வரும். தெய்வ நம்பிக்கையும் இறை சிந்தனையும் வலுக்கும்.
வழக்கு வியாஜியங்களில் வெற்றியும் தோல்வியும் இன்றி நடுநிலை போக்கு உருவாகும். பணியாளர்கள் தாம் விரும்பிய இடமாற்றம் பெறுவர். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் தட்சிணாமூர்த்தி. அதிர்ஷ்ட எண்கள் இரண்டு மற்றும் ஆறு. இன்று சுக்கிரஹோரையில் சுபகாரியங்கள் துவங்க நன்மைகள் பல பெறலாம். தனுசு ராசி அன்பர்களே, பல கிரகங்கள் சாதகமற்று உள்ளதால் எச்செயலிலும் அவசரம் காட்டாமல் நிதானமாகவும் பொறுமையுடனும் ஆற்றி வெற்றி காணலாம். யாருடனும் விவாதம் வேண்டாம். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. இறை சிந்தனையும் இறை வழிபாடும் குடைபோல் பாதுகாக்கும். பணியாளர்கள் மற்றும் வேலையாட்களுக்கு பணிச்சுமை அதிகரிக்கும். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் சிவகுருநாதன். அதிர்ஷ்ட எண்கள் நான்கு மற்றும் ஒன்று. இன்று குரு ஹோரையில் சுபகாரியங்கள் துவங்க நன்மைகள் பல பெறலாம். மகர ராசி அன்பர்களே, இன்று நண்பர்கள் மற்றும் பெரியோர்கள் ஆதரவுக்கரம் நீட்டுவர். இன்றைய பணிகளை செவ்வனே ஆற்றி வெற்றி காண முடியும். வீடு வாகனம் வாங்கிட திட்டமிட இன்று சிறந்த நாள். தொழில் வியாபாரம் லாபம் அதிகரிக்கும். பணியாளர்கள் மற்றும் வேலையாட்கள் புதிய பொறுப்புகளை மேற்கொள்ள வேண்டி வரும். புகழும் மதிப்பும் உயரும். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் சிவகுருநாதன். அதிர்ஷ்ட எண்கள் நான்கு. இன்று குரு ஹோரையில் சுபகாரியங்கள் துவங்க நன்மைகள் பல பெறலாம். கும்பராசி அன்பர்களே, இன்று ஆற்ற வேண்டிய பணிகள் சுமையாகவும் நிர்பந்திக்கும் வகையில் அமையும். பொறுமையும் செயலில் நிதானமும் கடைபிடித்து இன்றைய பணிகளை ஆற்றி நிம்மதி காணலாம். எதிர்மறை சிந்தனையாளர்களிடமிருந்து விலகி இருக்கவும். பணியாளர்களுக்கு புதிய பொறுப்புகள் அதிகரிக்கும். மேலதிகாரிகளின் உத்தரவை மீறாமல் அவற்றை பின்பற்றுவது நலம் சேர்க்கும். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் தட்சிணாமூர்த்தி. அதிர்ஷ்ட எண்கள் ஏழு. இன்று குரு ஹோரையில் சுபகாரியங்கள் துவங்க நன்மைகள் பல பெறலாம். மீனராசி அன்பர்களே, மனோபலமும் தேகபலமும் அதிகரிக்கும். மனதிற்கு மகிழ்ச்சியும் செயலில் உற்சாகம் தரும் இனிய நாளாக இன்றைய தினம் அமையும். எச்செயலையும் திறம்பட ஆற்றி வெற்றி காணலாம். மூத்த சகோதரர்கள் வழியில் வீண் அலைச்சலும் செலவுகளும் அதிகரிக்கும். இறை வழிபாடு செய்து இன்னருள் பெற சிறந்த நாள். பணியாளர்கள் மற்றும் வேலையாட்களுக்கு புதிய பொறுப்புகள் அதிகரிக்கும். மதிப்பும் உயரும். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ பார்த்தசாரதி. அதிர்ஷ்ட எண்கள் ஒன்பது மற்றும் ஏழு. இன்று புதன் ஹோரையில் சுபகாரியங்கள் துவங்க நன்மைகள் பல பெறலாம். அன்பர்கள் அனைவருக்கும் இந்த நாள் மிகச் சிறந்த நாளாக அமைய எல்லாம் வல்ல அருள்மிகு மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருவடிகளை பிரார்த்திக்கிறேன். இனி ஜோதிட துளி ஒன்று பருகுவோம். செல்வந்தனாக இருக்க கிரகங்கள் எவ்வாறு இருக்க வேண்டும் எனும் தொடரில் ஜாதக அலங்காரத்தில் ஐநூற்றி பதினெட்டாவது பாடலில் சொல்லப்பட்ட விஷயங்களை இன்று சிந்தித்து அறிவோம். பொருள் செறி பத்தாம் அதிபன் பிரபல உத்தமனாய் பொருந்தி பத்தினில் இருக்க யாகாதி கருமம் அருளுடனே புரிந்து தனம் தேடி இனிதிருப்பன்.
எளிமையான விதி, யாரும் எளிதில் பார்த்து ஜாதகர் வசதி படைத்தவரா என்ற உடனே பார்த்தறியும் அற்புதமான விதி. பத்துக்குடையோன் சுபராகி பத்திலே அமர வேண்டும். அவ்வாறு கர்மஸ்தானாதிபதி ஆட்சியாக பத்தாம் இடத்தில் அமர்ந்தால் வேதாகமங்கள் புரிந்தும் தெய்வத்தின் அருளாலும் மிகுதியான செல்வம் சேர்த்து தனவானாக திகழ்வான். பத்துக்குடையோன் சுபராக இருக்க வேண்டுமெனில் இந்த விதி மிதுனம், சிம்மம், கன்னி, துலாம், தனுசு, மகரம் மற்றும் மீன லக்னத்தவருக்கு மட்டுமே பொருந்தும். அவ்வாறு குறிப்பிட்ட லக்னத்தில் பிறந்து பத்துக்குடையோன் பத்தாம் இடத்திலே அமரும் பட்சத்தில் இந்த யோகம் சித்திக்கும். இந்த தன யோகம் பெற்ற உதாரண ராசி நிலையும் பெறாத ராசி நிலையும் ஜாதக கட்டங்களாக வழங்கப்பட்டுள்ளது. மீண்டும் நாளை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.